நடிகையுடன் கிசுகிசு, உண்மையான மனைவி போட்டோவை வெளியிட்ட பாண்டியன் ஸ்டோர் நடிகர் ஸ்டாலின். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நடிகர் ஸ்டாலின் முத்து தற்போது விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் இரண்டாம் சீசனில் நடித்து வருகிறார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஹிட்டான நிலையில் அதன் இரண்டாம் பாகத்திலும் ஸ்டாலின் முத்து நடிக்க வாய்ப்பு கொடுத்தது விஜய் டிவி. இந்நிலையில் ஸ்டாலின் முத்து ஒரு விழாவில் மற்றொரு நடிகையுடன் எடுத்த போட்டோவை தவறாக சித்தரித்து சிலர் கிசுகிசு பரப்பி இருக்கிறார்களாம். தம்பதியான எங்களுக்கு இன்று திருமண நாள் வாழ்த்துக்கள் என சொல்லி ஸ்டாலின் மற்றும் அந்த நடிகை இருக்கும் போட்டோவை பதிவிட்டு இருக்கிறார்களாம். அதற்கு பல ஆயிரம் லைக்குகள், கமெண்ட்டுகள் வந்திருக்கிறதாம். அதை பற்றி பலரும் அவருக்கு போன் செய்து கேட்க, அந்த நடிகையும் ஒரு கட்டத்தில் போன் செய்து இது பற்றி காட்டமாக பேசியிருக்கிறார். அதனால் தற்போது சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்து இருக்கிறார் ஸ்டாலின். இந்நிலையில் ஸ்டாலின் முத்து தனது உண்மையான மனைவி மற்றும் மகன்களின் போட்டோவை வெளியிட்டு அந்த கிசுகிசுவுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். அவரது குடும்ப புகைப்படங்களை பார்க்கலாம் வாங்க.